சித்தர் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மலச்சிக்கல் இல்லாத காலையை பெறுவதற்குரிய வழிகளை எல்லாம் கூறினேன். உணவாலும் உடற்பயிற்சியினாலும் இந்த மலச்சிக்கலை எப்படி அகற்றிக் கொள்ளலாம்? பலர் சரியாக தண்ணீர் குடிக்காத காரணத்தினாலேயே மலச்சிக்கலுக்கு ஆளாகிறார்கள். ஒரு நாளைக்கு 2.5 லிட்டரிலிருந்து 3 லிட்டருக்கு குறையாமல் கோடை காலத்திலும், மழை குளிர் நாட்களில் ஒரு நாளைக்கு 2 லிட்டருக்கு குறையாமலும் தண்ணீரை பருகி வருவது மலச்சிக்கலை போக்குகிற ஒரு மிகச்சிறந்த உபாயம் ஒன்று. இரண்டாவது, உணவு உட்கொள்ளுகிற போது அந்த உணவில் பெருமளவிலே நார்ச்சத்துகள் இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். நார்ச்சத்து எதிலே இருக்கிறது? நிலத்தின் மேல் விளைகிற காய்கறிகளிலே நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறது. ஆக இந்த நார்ச்சத்துடைய காய்கறிகளை சேர்க்கிறோமா என்பதை பார்க்க வேண்டும். மூன்றாவது, கீரை நிறைய நார்ச்சத்துடைய ஒரு உணவு. எந்த கீரையை வேண்டுமானாலும் கையாளலாம். இந்த கீரையை உண்ணுவதனாலே அது சிறுகீரையாக இருக்கட்டும், அரைக்கீரையாக இருக்கட்டும், முளைக்கீரையாக இருக்கட்டும், எந்த கீரையாக இருந்தாலும் அந்த கீரையை பருப்பு சேர்த்து கடைந்து பருப்பு சேர்ந்த மசையலாகவோ அல்லது அந்த கீரையை சிறிது புளி சேர்த்து கடைந்து அது கடைசலாகவோ எந்த வகையிலேனும் அந்த கீரையை கையாளுவது மலச்சிக்கலை போக்குவதற்கு ஒரு சிறந்த உபாயமாக இருக்கும். அடுத்து, மலச்சிக்கலை போக்குவதற்குரிய ஒரு எளிய பயிற்சியினை சொல்லிக் கொடுக்கிறேன். அது என்ன? சித்தர்கள் ஒரு முத்திரையை சொல்லியிருக்கிறார்கள். அந்த முத்திரைக்கு முஷ்டி முத்திரைன்னு பேர். இரண்டு கைகளையும் பயன்படுத்தி செய்யப்படுகிற ஒரு முத்திரை. அதை எப்படி செய்வது என்பதை செய்து காண்பிக்கிறேன். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொண்டு அதை செய்யலாம். இல்லை உங்களுக்கு பார்த்து தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் என்னுடைய வெப்சைட்டிலே போய் அந்த முத்திரை செய்கிற முறையை சொல்லி இருக்கிறேன். அதிலே பார்த்தும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இப்போ அந்த முத்திரை எப்படி செய்ய வேண்டும்? முதல்ல உங்களுடைய இரண்டு கைகளையும் இந்த முத்திரையை செய்வதற்கு உங்கள் இரண்டு உள்ளங்கைகளையும் மேல் நோக்கி இருக்குமாறு இப்படி நீட்டிக்கொள்ளுங்கள். பிறகு இந்த நான்கு விரல்களை ஒரு முறை மடித்து இன்னொரு முறை மடித்து விடுங்கள். கட்டை விரல் தனியாக வெளியில் இருக்கிறது, இன்னொரு முறை மடித்து விடுங்கள். இப்பொழுது இந்த ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் வெளியில் விட்டு விடுங்கள். மீதம் இரண்டு விரல்கள், இந்த மோதிர விரலும் சுண்டு விரலும் மடிந்திருக்கிறது.
இந்த மோதிர விரல் மீது உங்களுடைய கட்டை விரலை வையுங்கள். இங்க பாருங்க, இந்த கட்டை விரலை வச்சாச்சு. இப்போ இந்த ஆட்காட்டி விரலையும் நடுவிரலையும் மடித்து கட்டை விரலுக்கு உள்ளே உள்பக்கமாக இப்படி வைத்து விடுங்க. இங்க பாருங்க, இப்படி உள்ளே இருக்க வேண்டும். 2-3 முறை செய்து பாருங்கள், உங்களுக்கு வந்துவிடும். இந்த முத்திரைக்கு பெயர் முஷ்டி முத்திரை என்று பெயர். இதை பாருங்க, இதை இந்த விரல் கட்டை விரல் மேலே இப்படி வைத்து கொண்டால் அது முஷ்டி முத்திரை அல்ல. கட்டை விரலுக்கு உள்ளே அந்த விரல் போக வேண்டும், அப்போதான் அது முஷ்டி முத்திரை. அப்போ இந்த மோதிர விரல் மீது, மோதிர விரல் மேலே உங்களுடைய கட்டை விரலை அழுத்தி பிடிக்க வேண்டும். இந்த மோதிர விரல் இருக்கிறதே அது மண் தத்துவம், நில தத்துவம், அது பிருத்திவி விரல். இப்படி வைத்துவிட்டு இந்த 2 கைகளை உங்கள் மடி மீது வைத்துக் கொள்ளுங்கள். இந்த மடியை நீங்கள் பார்ப்பதற்கு வாய்ப்பில்லை, ஆனால் உங்கள் மடி மீது இந்த 2 கைகளையும் இப்படி மேல் நோக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வைத்துக்கொண்டு இந்த முத்திரை செய்வதற்கு முன்னால் காலையில் எழுந்த உடனே 2 கோப்பை வெந்நீர் குடித்து விடுங்கள். சுடு தண்ணி 2 டம்ளர், ஒரு 200 200 400 மில்லி தண்ணி குடிச்சுடுங்க. வெந்நீரை குடித்து விட்டு இந்த கையை இப்படி மடி மீது வைத்துக்கொண்டு உங்களுடைய வயிற்றை கொஞ்சம் இறுக்கி இறுக்கி பஸ்திரிகா செய்வதைப் போல கொஞ்சம் இறுக்கி இறுக்கி விடுங்கள். என்னுடைய வயிற்றை கவனிங்க, இங்க பாருங்க, மூச்சை வெளியில விடுறேன். வெளியில் விடும்போது வயிறு உள்ளே போகுது. அப்போ இந்த கட்டை விரலால் மோதிர விரலை லேசாக அழுத்துறேன், ரொம்ப வலுவாக அழுத்த வேணாம். பாருங்க, இப்படி ஒரு 5 நிமிட நேரம் செய்வீர்களே ஆனால் ஒன்றும் இல்லை, காலையில் 2 டம்ளர் சுடுதண்ணி சாப்பிட்றீங்க, இந்த முஷ்டி முத்ராவை மடி மேலே வச்சுக்கிறீங்க. இப்போ வெஸ்டர்ன் டாய்லெட் இருந்தால் வெஸ்டர்ன் டாய்லெட்டில் உட்காந்து கொண்டு இதை செய்யலாம். இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கிற போது சேரில் சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இதை செய்யலாம். இப்படி செய்தால் என்ன ஆச்சரியம்னா, சித்தர்கள் எப்படி கண்டுபிடித்தார்களோ தெரியவில்லை, இந்த மோதிர விரல் அழுத்தப்படுகிற போதும் வயிறு இறுக்கப்படுகிற போதும் அது அப்படியே நேரடியாக சென்று அந்த ரெக்டத்தின் மேலே வேலை செய்கிறது. அப்படியே எந்த சிக்கலும் இல்லாமல் சிரமமும் இல்லாமல் மலமும் நீங்கிவிடும். அப்படி இதெல்லாம் துணை. இந்த முஷ்டி முத்ரா என்கிற அந்த முத்திரை இருக்கிறதே, அது ஒரு மலச்சிக்கலை போக்குகிற மிக உயர்ந்த முத்ரா. இந்த முத்ராவை கையாளலாம்.
இந்த முத்ராவோடு சேர்ந்து வயிற்றை கொஞ்சம் இறுக்கி இறுக்கி விட வேண்டும் என்று சொன்னேன். அப்போ வயிறு உள்ளே இறுகிற போது மூச்சு வெளியே போயிடணும். அதுதான். இப்போ ஆரம்பத்தில் சிலர் செய்கிற போது அவர்கள் இந்த விரலில் கொஞ்சம் வலி ஏற்படலாம். ஏன்னா பழக்கம் இல்லை இல்லையா? இப்போ நான் பாருங்க, எவ்வளவு நேரம் வைத்திருந்தாலும் எனக்கு இது எதுவும் வலியை தராது. அப்படின்னா எனக்கு மலச்சிக்கலான்னு கேட்காதீங்க, அதெல்லாம் எந்த சிக்கலும் எனக்கு கிடையாது. ஆனால் இது ஏன்னா இது பலருக்கு செய்து செய்து காண்பிப்பதனாலே என்னுடைய கை இது எப்பொழுதும் பழக்கத்தில் இருக்கிறது. ஆக முஷ்டி முத்ரா. உணவை பொறுத்தவரையில் நிறைய கீரைகளும் நார்ச்சத்துக்களும் உரிய உணவை எடுத்துக்கொள்ளுதல், தண்ணீரை தவறாமல் அருந்துதல், இவைகளெல்லாம் மலச்சிக்கல் இல்லாத ஒரு காலை பொழுதை தருகிறதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. ஒரு ஹோலிஸ்டிக்காக என்னென்ன வகையிலெல்லாம் மலச்சிக்கலின்றி இருக்கலாம் என்பதற்கு பார்த்தேன். குறிப்பாக வயதானவர்களுக்கு இது மிக உபயோகம் உள்ளதாக இருக்கும், சிறார்களுக்கும் இது மிக பயனுள்ளதாக இருக்கும். ஆகையினாலே மலச்சிக்கல் இல்லாத காலை பொழுதை அனுபவிப்போம், நலமுடன் வாழ்வோம். நன்றி, வணக்கம்.